ஒரு 7 மாதங்களில் முதல் முறையாக ஒரு 100 ரூபாய் குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கு.
தங்கம் வந்து ஆக்சுவலாக 3 ஸ்டாண்டர்ட்ஸில் உலகம் பூரா பொதுவாக விற்கிறாங்க.
சரி.
அதாவது 24 கேரட்டு, 22 கேரட்டு, 18 கேரட். கொஞ்சம் கேரட் கம்மியான கோல்டில் கூட பண்ணுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் 18 carat gold வந்து நம்ம 22 கேரட் கோல்டை விட இன்னும் பளபளப்பாக இருக்கும். அதனால 100% சுத்தமான தங்கத்தில் நீங்கள் நகை செய்யவே முடியாது. நமக்கு ஏதாவது டிஸ்கவுண்ட் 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 தானே நம்மளால வாங்குவோம். அது ஒரு மார்க்கெட்டிங் கிமிக்னு வச்சுக்கிங்களேன். இந்த செய்கூலி இல்லை சேதாரம் இல்லைன்னு சொல்றதே பொய். தங்கத்தில் முதலீடு செய்வது அதுதான் சரியான விஷயம் அப்படிங்கிறதுனால தான் முதலீடு செய்கிறாங்க. ஆனால் இங்கே என்ன சிக்கல் வருதுன்னா கலப்படம். அதுக்கு என்னன்னா BIS hallmark ஆப்னு ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப்ல இந்த நகையை ஸ்கேன் பண்ணீங்கன்னா இந்த நம்பரை அது பிக் பண்ணிட்டு இந்த பர்டிகுலர் நம்பர் நீங்கள் 1 லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு போய் ஒரு நகை வாங்கினீங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு வரும்போது 75,000 ரூபாய்க்கு தான் நகை கொண்டு வருவீங்க. அந்த நகையோட மதிப்பு வந்து 75,000 தான்.
சரி.
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு இணைபவர் அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர் திரு Krishnavel அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தங்கம் விலை ஏற்றம் இறக்கம், இந்த ஒரே நாள்ல 1000 ரூபாய் ஏறுவது, ஒரே நாள்ல சில 100 ரூபாய் குறைவது, இந்த ஒரே நாளில் இந்த விலை ஏற்றம் இறக்கம், இது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
இந்த விலையேற்றம் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே நம்ம பேசினது தான்.
சரி.
இந்த சைனா வந்து கோல்டு ஸ்ப்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க, கோல்டு பையிங் ஸ்ப்ரீ அப்படின்னு தொடர்ச்சியாக உலக நாடுகள் எல்லா பகுதியிலிருந்தும் தங்கத்தை அவங்க வாங்க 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 விலை ஏறிக்கிட்டே போச்சு.
ம் ம்
நேற்று முதல் முறையாக கடந்த ஒரு 7 மாதங்களில் முதல் முறையாக ஒரு 100 ரூபாய் குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கு 100 ரூபாய்.
அதுவும் கொஞ்சம் கவனிக்கத்தக்க ஒரு குறைவு தான்.
100 ரூபாய்
ஆமாம் ஆமாம், தங்கத்தில் பொறுத்தவரை விலை ஏற்ற இறக்கம்ன்றதுலாம் வந்து ஒரு 30-40 ரூபாய்க்கு மேலே போகாது. இறங்குச்சுன்னா ஒரு 30 ரூபாய் இறங்குச்சு, 25 ரூபாய் இறங்குச்சு, அப்போ அவ்வளோதான் இறங்குமே தவிர ஒரேடியாக 100 ரூபாய் இறங்குறதுன்றதும் உற்று கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான்.
கவனிக்கணும் இல்லையா? அதுல கவனிக்கிற அளவுக்கு என்ன இருக்குன்ற 100 ரூபாய் இருக்கு.
இல்லை, அது ஒரே நாளில் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அது ஒரு வாரம் பார்க்கணும், இந்த குறையிற ட்ரெண்ட் வந்து தொடர்ந்து போகுதா அப்படின்னு. தங்கத்தில் விலை குறையிறது வந்து பெருசாலாம் டிராஸ்டிக்காலாம் குறையாது.
கிராஃப்ட் பெருசா விழாது இல்லையா?
ஆமாம், கிராஃப் வந்து எப்பவுமே பெருசாக விழாது. ஏன்னா எல்லாத்துக்குமே ஸ்டாண்டர்ட் வந்து தங்கத்தை தான் பேஸ் பண்ணி ஸ்டாண்டர்டாக வைக்கிறப்போ அதை விட கம்மியாக ஆகிடாது.
சரி.
இப்போ ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு ஃபிசிக்ஸ் வாத்தியார் இருக்காருன்னா அந்த ஃபிசிக்ஸ் வாத்தியாருக்கு, ஐ மீன் ஒரு சயின்ஸ் வாத்தியார்னு வச்சுக்கிங்க, இல்லை ஃபிசிக்ஸ் வாத்தியார்னு வச்சுக்கிங்க, அந்த ஃபிசிக்ஸ் வாத்தியாரை விட அதிகமாக வேற யாருக்கும் ஃபிசிக்ஸ் தெரியாது. இப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தெளிவாக இருக்கும்.
சரி.
ஏன்னா அவர் சொல்லி கொடுத்து தான் அந்த ஸ்கூலில் இருக்கிற பசங்க பூரா படிச்சாகணும்.
சரி.
இது ஒரு என்ன சொல்றது, ஒரு யூட்டோப்பியன் கண்டிஷன் வச்சுக்கோங்க. திடீர்னு வேற வெளியூர்லேருந்து வேற ஒரு புதுசாக ஒரு ஸ்டூடெண்ட் வந்தால் அவன் வந்து மற்ற பசங்களை விட நிறைய படிச்சிருக்கான். அப்படியே நிறையவே படிச்சிருந்தா கூட இந்த வாத்தியாரை விட நிறைய படிச்சிருக்க போகிறது இல்லை. ஸோ அப்படி பார்க்கும்போது அதே தான் விஷயமே. எல்லா விலைவாசிக்கும் ஸ்டாண்டர்ட் வந்து கோல்டாக இருக்கிறதுனால கோல்டோட விலை வந்து அப்படி தடாபடான்னு இறங்காது. அப்படி இறங்குச்சுன்னா மற்ற பொருள்லாம் அதை விட சீப்பாக இருக்கு, ஆனால் தான் இறங்க முடியும்.
இப்ப நம்ம வாங்குற தங்கம், தங்கத்துடைய அளவை தாண்டி வாங்குகிற தங்கம் சரிதானா, சரியா வாங்குறோமா அப்படின்றது எப்படி நம்ம கணக்கிறது?
நல்ல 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 கேள்வி கேட்டீங்க.
தரப்பட்டியல்.
தங்கம் வந்து ஆக்சுவலாக 3 ஸ்டாண்டர்ட்ஸில் உலகம் பூரா பொதுவாக விற்கிறாங்க.
சரி.
அதாவது 24 கேரட்டு, 22 கேரட்டு, 18 கேரட். அப்புறம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பற்றிலாம் பேசுகிறோன்னே நான் ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்பெஷலிஸ்ட்லாம் நினச்சிக்க கூடாது. நான் சொல்கிறது பூரா என்னுடைய சொந்த கருத்து தானே தவிர, இது Krishnavel சொன்னார் அதனால நான் அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணேன் எனக்கு லாஸ் ஆயிடுச்சுன்னா யாரும் வந்து கேட்கக்கூடாது.
சரி.
அதை முதல்ல ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுருவோம்.
சரி, ஒரு முதலீட்டுக்கான ஒரு ஆலோசனை இது, அவ்வளவுதான்.
முதலீட்டுக்கான ஆலோசனை கிடையாதுன்னு சொல்கிறேன்.
இதுவும் இருக்கலாம்ன்றீங்க, வாய்ப்பு இல்லை
முதலீட்டை பற்றிய என்னுடைய பார்வைன்னு சொல்கிறேன்.
உங்களோட பார்வையில. சரி,
முதலீட்டுக்கு ஆலோசனை கொடுக்கணும்னா அந்த முதலீட்டு ஆலோசனை கொடுப்பதற்குன்னு சில தகுதி தேர்வுகள்லாம் இருக்கு.
அதுக்கு பல தரவுலாம் இருக்கும் இல்லையா, டேட்டாவோட வரணும், பேசணும்.
டேட்டா மட்டும் இல்லை, அதுக்குன்னு சில சர்டிஃபிகேஷன்லாம் இருக்கு. அவங்க தான் சொல்லலாம், ஸ்டாக் மார்க்கெட்டில் இதை பண்ணு அதை பண்ணாத அப்படின்னு. நான் என்ன சொல்லலாம்னா, நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் இதை பண்ணேன் எனக்கு இது கிடைச்சிது அப்படின்னு வேணா சொல்லலாமே தவிர இதில் பண்ணால் நல்லதுன்னு நான் சொல்லக்கூடாது. ஸோ அதிகாரப்பூர்வமாக சொல்கிறதுக்கு நமக்கு ரைட்ஸ் கிடையாது.
சரி, முதல்ல அந்த தங்கத்தோட தரத்தை பத்தி. சரி.
தங்கம் வந்து சொன்ன மாதிரி 3 தரங்கள்ல இருக்குது. ஒன்று 24 கேரட், இன்னொன்று 22 கேரட், இன்னொன்று 18 கேரட்.
சரி.
ஒரு சில நாடுகளில் 12 கேரட்லேயே கூட விற்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அதான் கேரட்டுன்னு சொல்கிறதே வந்து என்ன அர்த்தம்னா, அந்த அதில் செம்போட கலந்துருக்கக்கூடிய அளவு எவ்வளவு அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த தரம். குறைந்த அளவில் செம்பு கலந்துருந்ததுன்னா அந்த 22, 24 அந்த மாதிரி. அதிக அளவில் செம்பு கலந்துருக்குன்னா 18, 16, 12 அந்த மாதிரிலாம் போகும். இது வந்து மேற்கத்திய நாடுகளில் எல்லா தரத்தில் உள்ள தங்கமும் மக்கள் வாங்கி போடுவாங்க.
ம் ம்
அது நம்மளை மாதிரி 22 கேரட்டில் தான் எனக்கு நகை வேணும்லாம் கேட்க மாட்டாங்க.
ம்
அவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகளில் வந்து வைரங்களை தான் விரும்புவாங்க. சரியா? அதனால அந்த வைரத்தை பதிக்கக்கூடிய அந்த நகையை வந்து கொஞ்சம் கேரட் கம்மியான கோல்டில் கூட பண்ணுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் 18 carat gold வந்து நம்ம 22 கேரட் கோல்டை விட இன்னும் பளபளப்பாக இருக்கும். பளபளப்பாக வேற இருக்கும்னு வச்சுக்கோங்க. அந்த செம்பு கலக்கிறதுனால கிடைக்கக்கூடிய மெருகு ஊட்டுறது.
அந்த பொலிவு அதுதான் இல்லையா?
ஆமாம். அது மட்டும் இல்லாமல் தங்கம் வந்து என்னென்னா அதுக்கு முக்கியமான 2 தன்மைகள் உண்டு. ஒன்று வந்து என்னன்னா, எந்த அமிலத்திலும் தங்கம் கரையாது. அமிலத்தில் தூக்கி ஏதாவது இப்போ ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் இருக்குது, அதுக்குள்ளே வந்து ஒரு இரும்பு துண்டு விழுந்துருச்சுன்னா கரைஞ்சிரும். ஒரு செம்பு துண்டு விழுந்தா கரைஞ்சிரும். ஆனால் தங்கம் விழுந்தா கரையாது, தங்கம் அப்படியே தான் இருக்கும்.
சரி.
அதனால தான் அதுக்கோட குவாலிட்டியை வந்து ராஜ உலோகம் அப்படின்னு சொல்கிறது.
ம்
ராயல் கோல்டு அப்படின்னு சொல்றதுக்கு காரணமே அதுதான். அதை கரைக்கக்கூடிய திரவம்னு ஒன்று இருக்குல்ல, அது ஒரு மிக்சர். அது நைட்ரிக் ஆசிட், சல்ஃபியூரிக் ஆசிட் ஒரு குறிப்பிட்ட காம்பினேஷனில் மிக்ஸ் பண்ணி ஒரு ஆசிடை உருவாக்குறாங்க. அதில் போட்டால் தான் தங்கம் கரையும். அப்போ அந்த மாதிரி ஸ்பெஷலாக அது இருக்கும் அப்படின்றதுனால தான் அதுக்கு அந்த திரவத்துக்கு பேரே வந்து ஆங்கிலத்தில் அக்வா ரெகியா அப்படிம்பாங்க.
ம்.
அக்வானா தண்ணி, ரெகியா அப்படின்னா இது வந்து இங்கிலீஷ் கிடையாது, இது வந்து லாட்டின்.
சரி.
லாட்டின்ல ரீகஸ், ரீகசி, ரீகல் இந்த வார்த்தை எல்லாமே அரசனை குறிக்கக்கூடிய ஒரு சொல். ஸோ இது உலோகங்களின் அரசன் அப்படின்ற மாதிரி இதை கரைக்கக்கூடிய திரவத்துக்கும் பேரு ராஜ திராவகம் அப்படின்னு சொல்லி தான் தமிழ்ல பேரு.
சரி.
அக்வா ரெகியான்றதோட நேரடி தமிழ் மொழிபெயர்ப்பு.
சரி.
இன்னொரு தன்மை என்னன்னா, அது வந்து ஆங்கிலத்தில் சொல்றது வந்து மேலியபிள் அண்ட் டக்டைல் அப்படிம்பாங்க. டக்ட் அப்படின்னா நமக்கே தெரியும், பைப்பு. அங்கே ஒரு டக்ட், இப்போ அந்த டக்டில் ஒயர் போகுது அது இதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த டக்டுன்றாலே பைப்பு இல்லை கம்பின்னு வச்சுக்கலாம். நீங்கள் வந்து தங்கத்தை நல்லா நீட்டி கம்பியாக நீட்ட முடியும். மற்ற எந்த உலோகத்தை விடவும் எவ்வளோ மெல்லிசான கம்பியாக மாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசான கம்பியாக மாற்ற முடியும் தங்கத்தை.
தங்கத்தை.
மேலியபிள் அப்படின்னு சொன்னால் வளைந்து கொடுக்கும் தன்மை. இப்போ வெண்கலம்னு ஒரு உலோக கலவை இருக்குது, அதெல்லாம் வந்து வளையவே வளையாது, உடைய தான் செய்ய வேண்டாம்.
ம். சரிங்க.
தங்கம் வந்து நல்லா வளைஞ்சு கொடுக்கக்கூடிய தன்மையுடையது.
ம்.
அதனால 100% சுத்தமான தங்கத்துல நீங்க நகை செய்யவே முடியாது.
ம்.
100% பியூரா இருக்கக்கூடிய கோல்டை வச்சு நகை செய்யவே முடியாது.
ம்.
கையில ஒரு வளையல் போட்டிருப்பீங்க, இப்படி அமுக்குனா வளைஞ்சிரும்.
ம்.
அப்ப என்ன பண்றது? அது வளையாம இருக்கணும்ல. ஒரு மோதிரம் போட்டிருக்கீங்க, இப்படி திருப்பி விட்டீங்கன்னா அது நசுங்கிருச்சுன்னா நசுங்கிடும்.
சரி. சரி. ம்.
ஸோ 24 கேரட்ல கோல்டில் நகை செய்ய முடியாது.
ம்.
அதனாலதான் நம்ம சொல்லும் போதே ஆபரண thanga vilai அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அப்போ இந்த 24 கேரட் கோல்டுன்றது வந்து 99.9% பியூர். ஏன்னா 100னே வச்சுக்கலாம். 100ன்னு ஒன்று சயின்டிஃபிக்காக பியூர் கிடையாதுன்றதுனால அது 99.9% பியூர் கோல்டுன்னு சொல்றாங்க.
சரி. கிடையாது. ஓ.
இந்த ஆபரண தங்கம்ன்றது நம்ம கேள்விப்பட்டிருப்பீங்களா 916 அப்படின்னு.
ம். ம்.
அது வேற ஒன்றும் கிடையாது. 91.6% சுத்தமான தங்கம், மிச்சம் 8.4% செம்பு.
சரி. சரி.
அது கலக்கும் போதே தங்கம் வந்து அதுக்கு உண்டான கடினம் கிடைச்சிரும்.
ம்.
இப்போ நான்லாம் சின்ன வயசுல பார்த்துருக்கேன், எங்க சித்திக்கெல்லாம் கல்யாணம்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆசாரியை வர சொல்லுவாங்க.
ம்.
ஆசாரியை வர சொல்லி எதுக்குன்னா நம்ப மாட்டாங்க, அவனை வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டா தங்கத்தை திருடிட்டான்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு நம்பாம வீட்டுக்கு கூட்டு வந்து வீட்டுல வச்சே செஞ்சு அங்கேயே வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம். சரி.
அது பழைய நகையை கொடுப்பாங்க, இல்லை தங்கத்தை கடையில வாங்கி வச்சிருப்பாங்க. அதை கொடுத்த உடனே அவரே வந்து என்ன பண்ணுவாரு, அங்கேயே உருக்கி அதை ஊற்றி வெயிட் போட்டு காமிச்சிட்டு அங்கே வச்சே தட்டி கிட்டி வளையலோ எதை செய்யணுமோ செஞ்சு திரும்ப இடம் போட்டு காமிச்சு கையில கொடுத்துட்டு அப்படியே போயிடுவார். ஒரு காலத்துல இந்த சேதாரம்னு சொல்றாங்களே, அந்த சேதாரத்தை நம்மள்ட்ட கொடுத்துருவாங்க.
ம்.
சரி, ஓகே.
ஏன்னா வீட்டில் வச்சு செய்வார்ல, அந்த செய்யும்போது சேதாரம் இருக்கும். அது கையில் அந்த ஒத்தி ஒரு மெழுகு மாதிரி இருக்கும், அதை வச்சு ஒட்டி எடுத்து உருட்டி கையில் சின்னதாக கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ம். சரி.
அவருக்கு கூலியை மட்டும் கொடுத்துருவாங்க.
செய்கூலி மட்டும். ம்.
ஆமாம்.
ம்.
இப்போ நம்ம வணிகமயமாகும்போது நமக்கு ஏதாவது டிஸ்கவுண்ட் டிஸ்கவுண்ட் டிஸ்கவுண்ட்னா தானே நம்மளால வாங்குவோம். நீங்கள் 50 ரூபான்னு போட்டிங்கன்னா 50 ரூபாயா அப்படிமா, 49.99 பைசான்னு போட்டால் அது 50 ரூபா மாதிரியே தெரியாது பொது பார்வைக்கு.
சரி.
அது ஒரு மார்க்கெட்டிங் கிமிக்குன்னு வச்சுக்கிங்களேன். இந்த செய்கூலி இல்லை சேதாரம் இல்லைன்னு சொல்றதே பொய். செய்கூலி சேதாரம்லாம் தனித்தனியாக வசூல் பண்ணிக்கிட்டு இருந்த காலத்தில் நகையோட காஸ்ட்ல அதிகபட்சமே 10% தான் வரும். நகையோட காஸ்ட்ல 10% தான் வரும் அதிகபட்சமே. இப்போ 25% வாங்குறான்.
இல்லைன்னு சொல்லிட்டு.
ஆமா, 1 லட்ச ரூபாய்க்கு நகை வாங்குறீங்கன்னா சேதாரம் ஒரு 4000 ரூபாய், செய்கூலி ஒரு 6000 ரூபான்னு போடுவான்.
ம்.
செய்கூலி இல்லாம, அதாவது ஒரு வேலையை செய்யறதுக்கு ஒருத்தனுக்கு கூலி கொடுத்தா தானே செய்வான்.
நிச்சயமா.
அப்புறம் அந்த ஆளுக்கு கூலியே நாங்க கொடுக்கலங்க
உழைப்புக்குன்னு ஒரு மதிப்பு, அங்கீகாரம் இருக்கு.
இல்ல, அப்ப ஒருத்தனுக்கு வந்து நான் கூலியே கொடுக்கலங்க, அந்த காசுல நீங்க கொடுக்க வேணாம்னு சொன்னா அது ஏமாத்து வேலையா இல்லையா?
அது மோசடியா மாறிடுது இல்லையா? அங்கே முதலீடா எங்க சார் மாறுது? முதலீடா எப்படி மாறுது?
முதலீடு அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். எல்லாத்துக்குமே ஸ்டாண்டர்ட் கோல்டுன்றதுனால தங்கத்தை வாங்கி வச்சோம்னா அது விலைவாசி கண்டிப்பா ஏறும், ஏறாம இறங்கவே இறங்காது.
ம்.
அதை நீங்க எளிமையா புரிஞ்சுக்கிறதுனா, இப்போ ஒரு புதுசா ஒரு நாடு உருவாயிருக்குன்னு வச்சுக்கோங்க.
சரி.
அந்த நாட்டில் ஒரு 10 குடும்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, கற்பனையா வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ சென்ட்ரலாக ஒரு கவர்மெண்ட் உருவாகுது. அந்த கவர்மெண்ட் வந்து ஒரு பேங்கை உருவாக்குறாங்க. உருவாக்கி என்ன பண்றாங்க, நோட் அடிக்கிறாங்க, கரன்சி 1000 ரூபாய்க்கு நோட் அடிச்சு அந்த பேங்க் என்ன பண்ணுதுன்னா, அந்த 10 பேரையும் கூப்பிட்டு, இந்தப்பா ஆளுக்கு 100 100 ரூபாய் கடன் தரேன், நீங்கள் உங்கள் தொழில் ஆரம்பிங்க, வருஷம் முடியும் போது எனக்கு 110 ரூபாயா 10 ரூபா வட்டி கொடுத்துடணும், முடிஞ்சுது. ஒருத்தர் சட்டை தைக்கிறாரு, ஒருத்தர் விவசாயம் பண்ணுறாரு, ஒருத்தர் சேர் செய்கிறாரு, ஆளாளுக்கு ஒரு தொழில் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க.
ஒருத்தர் வியாபாரம் பண்றாரு, என்னமோ பண்றாரு, வணிகர்.
ஏதோ ஆளுக்கு ஒரு ஒரு தொழில் பண்ணுறாங்க. வருஷம் முடியுது, ஒருத்தருக்கு நல்ல லாபம், அவர் 150 ரூபாய்க்கு மேலே சம்பாதிச்சிட்டாரு.
ம்.
அவர் என்ன பண்ணுவார், 100 ரூபாய் அடுத்த வருஷத்துக்கு வேணும், அடுத்த வருஷம் மறுபடியும் அந்த பிஸ்னஸ் பண்ணணும்ல, அதுக்கு வேணும்.
ஆமா. சரி.
10 ரூபா வட்டியை கட்டிட்டு மிச்சம் 40 ரூபா இருக்குல்ல, அதை அசலில் கழிச்சுக்கோன்னு கட்டிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவரோட கடன் வந்து 60 ரூபாய்க்கு குறைஞ்சிரும்.
ஆமா. அப்ப வட்டியும் குறையும் இல்லையா?
ஆமாம்.
வட்டியும் குறையும்.
இன்னொருத்தர் என்ன பண்ணியிருப்பாரு, 100 ரூபா போட்டு 50 ரூபா தான் லாபமே வந்திருக்கும். இப்போ என்ன பண்ணுவார், நான் 10 ரூபா வட்டி கட்டிடுறேன், எனக்கு இன்னொரு 60 ரூபா கடன் கொடுங்கன்னு கேட்டு இன்னொரு 100 ரூபா வாங்கி தானே அவர் அடுத்த சைக்கிள் பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியும்.
ம்.
ஸோ இப்படி ஒரு கணக்கு இருக்குது. இதில் இன்னொன்று நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இன்வேரியபிளாக ஒருத்தருக்கு லாபமோ நஷ்டமோ எல்லாரும் 10 ரூபா வட்டி கட்டி ஆகணும்.
ஆமா, அது உறுதி தீர்மானிக்கப்பட்டது.
சரியா? இப்போ மொதல் வருஷம் வங்கி வந்து புழக்கத்துக்கு வெளியே விட்ட பணம் எவ்வளவு? 1000 ரூபாய்.
ம்.
இப்போ கணக்குப்படி நோட்டில் எழுதி வச்சிருக்க கணக்குப்படி புழக்கத்தில் இருக்கிற பணம் எவ்வளவு? 1100 ரூபாய். ஆளுக்கு 10 10 ரூபா கொடுத்தாங்கல்ல, இந்த 100 ரூபாய் எங்கேருந்து வந்தது?
ஆமா, ஆமா.
இதுதான் பண வீக்கம். அதாவது அந்த வங்கி என்ன சொல்லுச்சு, என்கிட்ட 1000 ரூபாய்க்கு பெருமானம் உள்ள தங்கம் இருக்கு, இதுக்கு ஈடாக நான் ரூபா நோட் அடிக்கிறேன், அந்த நோட்டை புழக்கத்தில் விடுறேன். இப்போ பண மதிப்பு என்ன ஆகி போச்சு? மொத்தம் புழக்கத்தில் இருக்கும் பணம்ன்றது எவ்வளோ ஆயிடுச்சு?
1100 மாறிடுச்சு.
100 ஆயிடுச்சு. அப்படின்னா இந்த தங்கத்தோட விலை 1100 மாறிடுச்சு. எக்ஸ்ட்ரா நோட் அடிக்கல. அப்போ பணம்ன்றது எப்போதுமே தட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள். புரியுதா? புழக்கத்தில் ஆக்சுவலாக 1100 ரூபாய் வேணும், ஆனால் 1000 ரூபாய்க்கு தான் நோட் இருக்கு. அடுத்த வருஷம் என்ன ஆயிடும்? இது 1200 சொச்சமாக மாறிடும்.
மாறிடும். ம்.
அப்போ வருஷா வருஷம் இந்த பண வீக்கம் ஏறிக்கிட்டே தான் போகும். இந்த பண வீக்கத்தை கட்டுப்படுத்துறது அதெல்லாம் போனோம்னா அது பெரிய சப்ஜெக்ட், அதுக்குள்ளே வேண்டாம்.
சரி, ரொம்ப எக்கனாமிக்கெல்லாம் உள்ள இறங்கினோம்.
இந்த ஆமாம், இந்த பேசிக்கை இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும்.
சரி.
தங்கத்தில் முதலீடு செய்வது அதுதான் சரியான விஷயம் அப்படிங்கிறதுனால தான் முதலீடு செய்கிறாங்க. ஆனால் இங்கே என்ன சிக்கல் வருதுன்னா கலப்படம்.
ம்.
அவன் உங்கள்கிட்ட 22 கேரட்டுன்னு சொல்கிறான்.
ம்.
அது 22 கேரட் தானான்னு நீங்கள் எங்கே செக் பண்ணுவீங்க?
எங்க பண்றது?
இதுக்கு பிஐஎஸ்ன்னு நம்ம அரசாங்கத்துலேருந்து ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காங்க, பிஐஎஸ் hallmark அப்படின்னு.
ம். ம்.
அவர்கள் சொல்வது படி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கடையில், நகை கடையிலையும் வச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு நகையையும் அந்த பிஐஎஸ் ஹால்மார்க்கில் காமிச்சு சர்டிஃபிகேஷன் வாங்கி அதுக்கு ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பர் அதில் பிரிண்ட் பண்ணியிருக்கணும்.
நகையில.
ஆமாம், நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், 916னாலே அதை போட்டிருப்பான்
ஆ. ஆமா. நம்மளோட மோதிரத்தை பின்னாடி நம்ம பார்க்கலாம்.
hallmark. அந்த hallmark ஒரு சிம்பிள் போட்டு பிஐஎஸ் போட்டு நம்பர் ஒன்றும் போட்டிருப்பான்.
ம்.
இந்த நம்பர் உண்மையிலே கரெக்டான நம்பரா இல்லையா நமக்கு எப்படி தெரியும்?
என்ன சார் இது? சரி.
இந்த டிராவல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ரொம்ப சிம்பிளாக ஒன்று பண்ணுவாங்க. இல்லை, அதான் வண்டி வாங்கும்போது ஒரே நம்பர்லேயே தான் வாங்குவாங்க ரெஜிஸ்ட்ரேஷன். கேட்டால் எனக்கு ராசியான நம்பர் சார் அப்படிமா.
சரி.
ஒரு குறிப்பிட்ட டிராவல்ஸ்ன்னு எடுத்தீங்கன்னா அந்த வண்டியோட எல்லா ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் 45 47 45 47 இருக்கும். மேலே உள்ள TN 10 AJ இது மட்டும் தான் மாறிக்கிட்டே இருக்கும்.
சரி.
இந்த கடைசி 4 நம்பர் ஒரே நம்பராக தான் இருக்கும். அவன் என்ன பண்ணுவான், அங்கே விழா காலங்களில் அவன்கிட்ட பர்மிட் வந்து 3 வண்டிக்கு தான் இருக்கும். விழா காலங்களில் என்ன பண்ணுவான், கூட ஒரு 7 வண்டியை இறக்கி விட்டுருவான். அதுக்கு பர்மிட்லாம் வாங்கியிருக்க மாட்டான். அந்த ஜெராக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஹேசியாக இருக்கும். அந்த மேலே இருக்க TN 10 இருக்குல்ல, அந்த ஏரியா சரியாக தெரியாது.
சரி.
45 47 தெரியும்.
சரி.
ஸோ எங்கேயாவது அத்தாரிட்டி நடுவில் நிப்பாட்டினா கூட அந்த இருட்டில் அடிச்சு பாப்பா 45 47 சரி போ அப்படின்னு அனுப்பிச்சு விட்ருவாங்க.
இயல்பா அப்படிதான் பண்றாங்க இல்லையா?
இல்லை, அவ்வளோ வண்டிகள் வரும்போது அவங்க அதுக்கு மேலே செக் பண்ண முடியாது.
ஆமா.
அதே போலவே இந்த hallmark நம்பரையும் ஏமாத்துறான்னா அதுக்கும் வழி இருக்கு.
அப்ப எப்படி உறுதிப்படுத்துறது?
அதுக்கு என்னன்னா BIS hallmark ஆப்னு ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப்ல இந்த நகையை ஸ்கேன் பண்ணீங்கன்னா இந்த நம்பரை அது பிக் பண்ணிட்டு இந்த பர்டிகுலர் நம்பர் எந்த கடையில எந்த நகைக்காக கொடுக்கப்பட்டது, அந்த நகையோட எடை எவ்வளவு அப்படின்ற வர எல்லா டீட்டெயிலும் கொடுத்துரும்.
ம்.
ரொம்ப எளிமையா புரிகிற ஒரு உதாரணம் சொல்றேன்.
சரி. ம்.
ஒரு வளையலுக்காக BIS ஹால்மார்க்ல நம்பர் வாங்கியிருக்கிறாங்க, 2119ன்னு அந்த நம்பர்.
ம். ம்.
நீங்க ஒரு மோதிரம் வாங்குறீங்க. நீங்க வளையல பார்த்தீங்கன்னாலும் 2119 போட்டிருக்கோம், மோதிரத்துலையும் பார்த்தீங்கன்னா hallmark போட்டு 2119ன்னு போட்டிருக்கோம்.
சரி.
இந்த 2119ன்ற நம்பர் இந்த நகை கடையில இந்த மோதிரத்துக்காக வழங்கப்பட்ட நம்பரா இல்லையான்னு பாக்குறதுக்கு இந்த ஆப்ல பார்த்துடலாம். இந்த நம்பரை பார்த்த உடனே அந்த ஆப் என்ன சொல்லுன்னா, இந்த நம்பர் வந்து இந்த குறிப்பிட்ட ஜுவல்லரி ஷாப்ல 16 கிராம் எடை கொண்ட ஒரு வளையலுக்கானது அப்படின்னு காமிக்கும்.
ம்.
ஆனால் நீங்கள் கையில் வச்சிருக்கிறது மோதிரம் அப்படின்னா அது டூப்ளிகேட்னு அர்த்தம். அப்போ அது 22 கேரட் இருக்குமா இல்லையான்னு டவுட்டு. அதனால தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேற நகை கடையில் வாங்கின நகையை கொண்டு போய் இன்னொரு நகை கடையில் கொடுத்தீங்கன்னா வாங்க மாட்டாங்க.
ம்.
வாங்குறதுனா வாங்குவாங்க, ஃபுல்லாக அந்த டெஸ்டிங்கை முடிச்சுட்டு தான் நான் வாங்க முடியுமா. டெஸ்டிங்னா என்ன செய்வாங்கன்னா, அந்த நகையை வந்து இனிமேல் நீங்கள் யூஸ் பண்ண முடியாதுன்ற அளவுக்கு அதை கண்டம் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு செயின் கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, என்ன பண்ணுவாங்கன்னா அந்த செயினில் வந்து அழுக்கு இருக்குங்க அப்படிமா.
சரி.
நீங்கள் ஒரு கம்மல் கிம்மல் கொடுத்தீங்கன்னா கம்மல்லாம் பார்த்தா இப்படி புஷ்ஷுன்னுலாம் இருக்கும், அது உள்ள மெழுகு இருக்கும்.
ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ப்ளோயர் வச்சுருப்பான், நெருப்பு ப்ளோயர். அதை வச்சு அடித்து அதில் இருக்கிற அழுக்கு அந்த மெழுகு எல்லாத்தையும் உருக்கி சுத்தமாக நம்ம கண்ணு முன்னாடியே போட்டு சுற்றியில் போட்டு தட்டுவான், அழுக்கு வெளியே வருதுன்னு போட்டு எடுத்து அதுக்கப்புறம் தான் அந்த மிஷினில் வைப்பான்.
ம்.
அந்த மிஷின் ஒன்றும் கிடையாது, பழைய ஆர்கிமிடிஸ் ஃபார்முலா தான். Density equal to mass by volume, D equal to M by V.
சரி. சரி. ம்.
அந்த மிஷினுக்குள்ள அந்த தங்கத்தை வச்சிங்கன்னா அது எவ்வளோ மாஸ் இருக்குது, அதோட வால்யூம் எவ்வளோ இருக்குன்றதை கணக்கு போட்டு அந்த டென்சிட்டியை வச்சு இது இவ்வளோ பர்சன்ட் சுத்தமான தங்கம் அப்படின்னு சொல்லிடும்.
ம்.
அதனால தான் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் போனீங்கன்னா முதல்ல இருக்கட்டுங்க பார்த்துக்கலாம், கடைசியாக பார்த்துக்கலாம் அப்படிமா. நீங்கள் வேறு நகையை கொண்டு போனீங்கன்னா கடைசியாக பார்த்துக்கலாம் அப்படிமா.
பார்த்துக்கலாம்.
ஏன்னா சொல்லும்போதே சரி நான் செக் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் இனிமேல் அந்த நகை நீ யூஸ் பண்ண முடியாத மாதிரி ஆகிடும். அது இல்லை சும்மா ஒரு எஸ்டிமேட் பாருங்க அப்படின்னா பார்ப்போம் சார், ஆனால் இது அப்ராக்சிமேட் தான் அப்படின்னு முதல்ல சொல்லுவோம்.
கதை முடிஞ்சுது. சரி.
இது அப்ராக்சிமேட்டாக தான் சொல்ல முடியுங்க, இதே வேல்யூ கண்டிப்பாக வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணால் தான் பார்க்க முடியும்னு முதல்ல சொல்லுவாங்க. நீங்கள் அவங்க கடையிலே வாங்கின நகையை கொண்டு போனீங்கன்னா எதுவுமே கேட்க மாட்டான், வாங்கி உள்ள வச்சுப்பாங்க. அதுலேயே அவன் திருடனா இருந்தானா கண்டிப்பாக ஒன்றுமே பேச மாட்டான், அப்படியே வாங்கி வச்சுப்பான். இதில் எங்கே தப்பு வருது அப்படின்னா, இதை சோதனை செய்யக்கூடிய அதிகாரிகள் சரியாக பண்ணுறாங்களா, அந்த சிக்கல் ஒன்று இருக்குது.
ம்.
அது ஒரு நடைமுறை சிக்கல்.
ம்.
அது எந்த அரசாங்கம் இருந்தாலும் இந்த மாதிரி சட்டங்களை மீறும் அதிகாரிகள்ன்றது எல்லா இடத்துலையும் இருப்பாங்க.
சரி. ம். ம். ம்.
ஸோ அப்படி இருப்பாங்கன்றதுக்காக தான் அரசாங்கம் அடுத்த கட்டமாக என்ன கொடுக்குதுன்னா பிஐஎஸ் ஹால்மார்க்கோட நம்பரை கொடுக்குறாங்க.
ம்.
அந்த நம்பரை நீங்கள் வெரிஃபை பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பும் கொடுக்குறாங்க.
சரி.
அந்த ஆப் வந்து இந்த ஹால்மார்க் இஷ்யூ பண்ணுற இடத்துல உள்ள மாஸ்டர் டேட்டா பேஸை எடுத்துக்கும். ஸோ நீங்கள் நகையை வந்து உடச்சி கிடச்சி தண்ணிக்குள்ளே போட்டு முக்கி பார்த்தெல்லாம் கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஹால்மார்க் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து கரெக்டாக இருக்கா, மேட்ச் ஆகுதா, மோதிரத்துக்குள்ள நம்பர் மோதிரத்தில் தான் இருக்கா, அந்த வெயிட் அதில் தான் இருக்கா, அது அந்த நகை கடையில் தான் இருக்கா.
ம்.
எந்த பேரை சொன்னாலும் யாராவது கடை பேர் சொன்ன மாதிரி ஆயிரும். Krishnavel ஜுவல்லர்ஸில் வாங்கின கடைன்னு வச்சுப்போம்.
சரி. சரி.
Sir Balaji jewellers. Balaji jewellers.
எந்த பேரும் வேணாம், Krishnavel ஜுவல்லர்ஸ்.
சரி சரி.
Krishnavel ஜுவல்லர்ஸ்ல வாங்கின மோதிரம் 4 கிராமு, அதுக்கு கொடுக்கப்பட்ட நம்பர் இதுதான் அப்படிங்கிறத நீங்க அந்த ஆப் உறுதிப்படுத்தும்.
உறுதிப்படுத்தும், அது உறுதிப்படுத்தும்.
அப்போ நீங்க வாங்குறது கரெக்டாக இருக்கும்.
சரி. ம்.
அப்படியே நீங்க வாங்கினா கூட 25% போயிடும். நீங்க 1 லட்ச ரூபாய் எடுத்துட்டு போய் ஒரு நகை வாங்குனீங்கன்னா நீங்க வீட்டுக்கு வரும்போது 75,000 ரூபாய்க்கு தான் நகை கொண்டு வருவீங்க. அந்த நகையோட மதிப்பு வந்து 75,000 தான்.
சரி.
ஒன்றும் இல்லை, ஒரு கடையில் போய் 1 லட்ச ரூபா கொடுத்து நகையை வாங்க, வாங்கி கொண்டு போய் பக்கத்து கடையில் வித்துருங்க, அவன் 75,000 தான் தருவான்.
சரி சரி. ம் ம்
அப்போ அது எப்போ பணமாக மாறுதுன்னா அந்த 25% இது விலை ஏறணும் மார்க்கெட்டில், அப்போ தான் அது மேட்ச் ஆகி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அது லாபத்தை கொடுக்கும்.
ம். ஓகே. ம்.
அப்போ தங்கத்தை இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் நினச்சி பண்ணுறதா இருந்தால் என்ன பண்ணலான்னா, பேங்க்ல இருக்க கோல்டு பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
சரி, பாண்ட். ம்
பேங்க்கோட கோல்டு பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ நீங்கள் 10,000 ரூபாய் விலை விற்கிது அப்படின்னு சொன்னால் 1 லட்ச ரூபா கொண்டு போய் பேங்க்ல கொடுத்தீங்கன்னா அவங்க உடனே உங்கள் பேரில் என்ன சொல்லணும், ஒரு பாண்டு கொடுப்பாங்க. அந்த பாண்டு என்ன சொல்லணும்னா, இந்த பாண்டு வைத்திருப்பவருக்கு 10 கிராம் கோல்டு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கும். 1 லட்ச ரூபான்னு எழுத மாட்டாங்க,
ம் ம் ம்.
10 கிராம் கோல்டுன்னு அதில் எழுதியிருப்பாங்க. நீங்கள் பணத்தை ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டீங்கன்னா இவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்காருன்னு போட்டிருப்பாங்க.
சரி. ம்.
கோல்டு பாண்டில் போட்டீங்கன்னா இத்தனை கிராம் கோல்டு அப்படின்னு கொடுத்துருவாங்க.
சரி. ம்.
அதில் என்ன வசதினா, அந்த பாண்டு கிழிஞ்சு போனாலோ தொலைஞ்சு போனாலோ திருடு போனாலோ நீங்கள் கவலைப்பட வேணாம். ஒரு 10 கிராம் மோதிரம் தொலைஞ்சு போச்சுன்னா போச்சு, அவ்வளோதான்.
சரி.
அது
போச்சு. ஆமாம். ம் ம்.
நீங்கள் கிடக்குதான் அப்படி எடுத்து பாக்கெட்டில் போட்டு போயிட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
அது பேர் உயிரே போயிடும். ம் ம் ம்.
உயிர் போதோ இல்லையோ மோதிரம் போச்சு.
சரிங்க.
ஆனால் இந்த பாண்டில் போட்டிங்கன்னா அந்த பாண்டு கிழிஞ்சே போனால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அந்த நம்பரை கொண்டு போய் காமிச்சு, அந்த நம்பரே இல்லைனா கூட அந்த பேங்க்ல போய் மேனேஜர்கிட்ட சொல்லி, சார் இதான் என் அக்கௌண்ட் நம்பர், இதான் என் ஃபோன் நம்பரு, கோல்டு பாண்டு வாங்கியிருக்கோம், கொஞ்சம் சிஸ்டமில் பார்த்து எனக்கு ஒரு டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு கொடுத்துருவாரு.
புரிஞ்சிச்சு. ம் ம்
அப்போ இங்கே வாங்கும்போது வேஸ்டேஜ் கிடையாது, செய்கூலி கிடையாது.
ம்.
பாண்டில் ஒரு 1% GST போடுவாங்க, அதோட சரி.
சரி
அங்கேயும் GST உண்டு, GST அங்கேயும் உண்டு. அந்த 1% மட்டும் GST கட்டுறதோட 1 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா 1000 ரூபாய் GST தனியாக கட்டணும், அவ்வளோதான் முடிஞ்சுது.
சரி.
அந்த 10 கிராம் கோல்டு 10 கிராம் கோல்டாகவே இருக்கும், திருட முடியாது, தொலைஞ்சு போகாது.
ம் ம்.
ஏன்னா நீங்கள் போய் உங்கள் KYCலாம் காமிச்சாதான் டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் தருவாங்க. பணம் தேவைன்னு நினைக்கிற அன்னைக்கு போய் அவர்கிட்ட திரும்ப கொடுத்தீங்கன்னா அந்த 10 கிராம் கோல்டுக்கு அன்னைக்கு என்ன ரேட்டோ அந்த ரேட்டில் காசு உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்க.
காசு கொடுத்துருவாங்க. ம். முதலீடும் பாதுகாப்பான முதலீடு.
ஆமாம், தங்கத்தை முதலீடு பண்ணுற முடிவோட போனீங்கன்னா இந்த மாதிரி கோல்டு பாண்டுக்கு போங்க.
ம். சரி.
இல்லை போட்டுக்கிட்டு போய் கல்யாணத்தில் போய் 4 பேரை வெறுப்பேற்றணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாங்கி போட்டுக்கிட்டு போங்க.
சரிங்க சார். சரி.
இல்லை நிறைய நகை போட்ட மாதிரி காமிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிறைய இமிடேஷன்லாம் வந்துருச்சு, அது வாடகைக்கெல்லாம் வேற கொடுக்குறாங்க. சரியா, ஒரு ஹோல் செட்டே வந்து அவர் 5000 ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க.
பீச் ஸ்டேஷன்ல இறங்கினா உண்டு இன்னைக்கு நிறைய கடைங்க.
ஆமாம், சேஃபும் கூட. இன்னைக்கு தேதிக்கு தங்க நகையை போட்டுக்கிட்டு நீங்கள்லாம் வெளியே போகிறதே சேஃப் கிடையாது.
சரி. சரி.
பெண்கள், அதுவும் குறிப்பாக சொல்கிறேன், பெண்கள் வந்து ஒரு தாலி போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த தாலி செயினே மினிமம் வந்து ஒரு 4 பவுனாவது இருக்கும். 4 லட்சம் ரூபாய்.
ம்.
போகிற வழியில ஒருத்தன் இப்படி அறுத்துட்டு போயிட்டான் கையில், அவன் கையில் 4 லட்சம் ரூபாய்.
சரி.
புரியுதா? புனிதம் இனிதம் அப்படின்னு சொல்லிட்டு, புனிதம் புண்ணாக்குன்னு சொல்லிக்கிட்டு
ம்.
அது தூக்கி மாட்டிக்கிட்டு. ஆனால் இப்போ உள்ள புது ஜென்ரேஷனில் பார்க்குறேன், அதெல்லாம் வந்து கொஞ்சம் மாறி இருக்கு.
மாறி இருக்கு.
ஒரு லெஸ் தென் 30ல் இருக்கிறவங்கெல்லாம் பார்க்குறேன். அதுலேயும் ரெண்டு செட் இருக்காங்க. அதை அதிசயமாக பார்க்குறவங்க, அதை கேஷுவலாக எடுத்துக்கிறவங்கன்னு.
சரி. சரி.
எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ரெண்டு பசங்க இருக்காங்க. சின்ன நான் பசங்கன்னு சொல்லலாம், எல்லாருக்குமே 30 வயசு கம்மி தான்.
சரி.
அதில் ஒரு பொண்ணு வந்து என் ஒய்ஃப்ட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க இன்னொரு பொண்ணை பற்றி. அக்கா அந்த பொண்ணு பாருக்கா தாலியே போடாமல் சுற்றிட்டு இருக்குது.
ம்.
அது எங்கேயா கல்யாணத்துக்கு போட மட்டும் தான் போடுவான், மற்ற நேரத்தில் போட மாட்டானு என் ஒய்ஃப் சொல்ல. இந்த பொண்ணுக்கு ஆச்சரியமா இருக்குது.
சரிங்க.
சரி, என்னன்னு கேட்டான்னா, தங்கம் நகையா போட்டிங்கன்னா கொஞ்சம் நஷ்டமும் ஆகும், ப்ளஸ் சேஃப்டியும் கிடையாது.
சரி.
அதை முதல்ல பார்த்துக்குங்க.
சரி. சரி.
சின்ன வயசுல கிராமங்கள்லாம் தாத்தா பாட்டிலாம் சொல்லுவாங்க, இப்போ எதுக்கு அவனுக்கு கம்மல் கிம்மல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க, பிள்ளை 4 வீட்டுக்கு போயிட்டு வர பிள்ளைக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படிம்பாங்க.
ம். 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 ம்.
அப்போவே எங்கள் தாத்தா சொல்லுவார், ஏன்னா தங்கத்தை வந்து பாதுகாப்போடு நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நகை போடாமல் இருப்பது ரொம்ப சேஃப். அந்த நகைக்காக அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்ததுன்னா, அந்த நகையினால் ஒரு நான் 50-60 வயசுக்கு ஒரு பெண்மணிக்கு ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா, ஸோ நகை வந்து உங்களை பொறுத்தவரை வந்து அது புனிதமான தாலியாக இருக்கலாம். திருடனை பொறுத்தவரை அது வெறும் 4 லட்ச ரூபாய். அவனுக்கு 4 லட்ச ரூபாய் அப்படி கைக்குள்ள மடிச்சு எடுத்துகிட்டு போக முடியுன்ற வசதி இருக்குல்ல தங்கத்தில். ஸோ சேஃப்டியை பார்த்துக்கிறது நல்லது. தங்கத்தில் முதலீடு செய்யக்கூடாதுன்னா தாராளமாக பண்ணுங்கள். அதை இந்த மாதிரி பாண்டு மாதிரி இடத்துல பண்ணுங்கள். 100% சேஃப், தொலைஞ்சும் போகாது.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி சார்.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.